அது இருக்குது. ஃபேக்ட்ரி எதாவது இருந்தால்
அட்டகாசமான தண்ணி, குடி தண்ணி கிடைக்கும். நீங்கள் வந்து can water குடிக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அட்டகாசமான நம்ம கிரவுண்ட் வாட்டரே நம்ம குடிக்க முடியும்.
எத்தனை அடியில் சார் தண்ணி?
சரிங்களா? நாற்பது அடி போதும்.
நாற்பது அடி.
முப்பதுலேருந்து நாற்பது அடி தண்ணி கிடைக்கும் உங்களுக்கு. காற்று எப்படி இருக்குங்க?
காற்று நல்லா இருக்கு சார்.
ஏதாவது பொல்யூஷன் உங்களுக்கு ஸ்பாயில் வருமா ஃப்யூச்சரில்?
காற்று நல்லா இருக்கு. இல்லை,
இதெல்லாம் ஒரு மவுண்டன் வியூவில் அட்டகாசமான ஒரு சூழல், நல்ல காற்று, காற்றோட்டம், நல்ல குடி தண்ணீர், ஒரு வியூவை பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன்.
ஃப்யூச்சரில் வர சான்ஸ் இல்லை.
என்ன இந்த இடத்துல இப்போ சிட்டிக்குள்ளே கோடி கணக்கில் போகுது, சிட்டிக்குள்ளே கோடி கணக்கில் போகுது.
கோடி
கோடி கணக்கில் கொடுத்து வாங்கின பொட்டன்ஷியல் வந்து சார் எனக்கு அவ்வளோ பட்ஜெட் கிடையாது சார், எனக்கு வந்து ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் இருந்தால் பரவாயில்ல சார், ஆனால் சிட்டி வியூ மாதிரியும் இருக்கணும், எனக்கு சிட்டி நியரஸ்ட் இருக்கணும்னா இங்கே வந்து இடம் வாங்கி குடியிருக்கலாமா இருக்கக்கூடாதா?
தாராளமாக இருக்கு.
அட்டகாசமான ஒரு ஏரியா. அதே மாதிரி அகலமான ரோடு, எத்தனை அடி ரோடு எல்லாமே?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபார்ட்டி
ஃபிஃப்டி ஃபார்ட்டி
ஐம்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, கட் ரோடு எல்லாமே முப்பது அடி ரோடு இருக்கும்.
முப்பது.
கட் ரோடு எல்லாமே முப்பது அடி ரோடு இருக்கும். பாருங்க, பிளாக் டாப் ரோடு. இந்த மாதிரி ஒரு ரோடு வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் போட்டு கொடுத்தா கூட இந்த மாதிரி போடாது. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி நம்ம தரமாக போட்டு கொடுத்துருக்கோம். மரம் வந்து வைக்கிறோன்னு இருக்குல்ல, மரம் வந்து வளர்ந்துருக்கா?
வளர்ந்துருக்கு.
நம்ம வச்சு வளர்த்துருக்கோம்.
மரம் வளர்ந்துருக்கு.
வளர்ந்துருக்குது.
அட்டகாசமான ஒரு வியூ இருக்குது. டைனிங் சிஸ்டம் எப்படி இருக்குது? டைனிங் சிஸ்டம் புரியுங்களா? நாளைக்கு இப்போ இமீடியட்டாக வீடு கட்டி குடி போகணும்னா தரமாக குடி வீடு கட்டலாமா கட்டக்கூடாதா? எல்லா அம்யூனிட்டிஸும் உள்ளே இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, உங்களுக்கு இபி இருக்குது, டைனிங் சிஸ்டம் இருக்குது, இல்லை வாட்டர் சோர்ஸ் இருக்குது, ஈஸி அக்சஸ். நம்ம ட்ரெயினில் போனோம், ட்ரெயின் ஸ்டேஷன் போனோம், எங்கே இருக்குது ஸ்டேஷனு?
Chengalpattu இல்
பரந்தூர் இருக்குது பக்கத்தில்.
இதோ பரந்தூர் ஸ்டேஷனு,
பரனூர்.
பரன்
ஒன்றரை கிலோமீட்டரில் ஸ்டேஷனு.
பரந்தூர்
காலேஜ் போகணும், எங்கே போகலாம்?
எஸ்ஆர்எம் போகலாம், பக்கத்தில் இருக்கு. எஸ்ஆர்எம் போகலாம்.
உங்களுக்கு இன்ஜினியரிங் போனால் எஸ்ஆர்எம் போகலாம், சரிங்களா?
லா காலேஜ் இருக்குது.
லா காலேஜ் வேணும்னா இங்கே போகலாம். medical college இங்கே இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது.
Arts and science college.
Chengalpattu நியரஸ்ட் எல்லா அக்சஸும் Chengalpattu இல் ஈஸி பக்கம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ற மாதிரி ஒரு national highway, twenty four seven national highway எங்கே இருக்குது? நம்ம எல்லா ஊருக்கும் tollgate போனால் பஸ் இருக்குது, டோல்கேட் போனால் பஸ் இருக்குது.
One kilometre ஆமாம், பஸ் இருக்கு.
கிளாம்பாக்கம் எங்கே இருக்குது இப்போ பஸ் ஸ்டாண்டு?
இங்கே பக்கம் தான் இருக்கு.
இங்கே பக்கத்தில்
பக்கத்துலேயே வந்துடுச்சு. வெளியூர் போகிறதுக்கு நம்ம பஸ்ஸுக்கு அங்கே போக தேவையில்லை, டோல்கேட்லேயே ஏறிக்கலாம்.
ஏரி.
சரி, சிட்டிக்கு வேலை வாய்ப்பு வேணும், எங்கே போகலாம்?
மஹிந்திரா சிட்டி.
மகேந்திரா மறைமுக.
மஹிந்திரா சிட்டி இருக்குது, ஸ்ரீராம் கேட்வே. ஸ்ரீராம் கேட்வே எங்கே இருக்குது? பெருங்குளத்தூர் இருக்குது. ஒரு IT company வேணுன்னா இங்கே வேலைக்கு போகிறவங்க இதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சிட்டிக்குள்ளே வாங்க முடியாதவங்க தாராளமாக இங்கே வந்து வாங்கி குடி போகிறது பண்ணால் பண்ணக்கூடாதா? இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு இன்னைக்கு ரேட்டுக்கு ஒரு கிரவுண்டு நியரஸ்ட் ஒரு ஐம்பது லட்ச ரூபா போகுதுன்னு வச்சுங்களேன். இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பொறுத்து என்ன ரேட் இருக்கும்?